மதிவதனி, அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட கட்சியின் மீது அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு வைக்கப்பட்ட விமர்சனம் அது பிரச்சாரத்தில் பேசப்பட்டது. அது வந்து தமிழ்நாட்டு மக்களை குறிக்கிற சொல்ல ஒரு விமர்சனம் அல்ல. நாங்கள் வந்து மக்களை வந்து தமிழ்நாடை வந்து பெருமைப்படுத்தியிருக்கோம், செங்கோல்லாம் வச்சிருக்கோம்னு சொல்லி சொல்றார். அப்போ அதை வந்து மடைமாற்றம் செய்யப்படுகிறது அப்படின்றார்.
முதல்ல எப்போவுமே இந்தியாவினுடைய பிரதமர் திரு மோடி அவர்கள் ஒன்று பேசிட்டாருன்னு சொன்னால் அதற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bjp சார்ந்த தலைவர்கள், அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் வேறு விதமான ஒரு விளக்கத்தை, ஒரு விளக்க உரையை எல்லா காலகட்டத்திலையுமே கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு இந்த தகவல் வந்த உடனே, அதாவது நேற்றைக்கு பிரதமர் பேசி இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு எதிரான கண்டனத்தை தெரிவித்த உடனேயே நிச்சயமாக இதற்கு வேறு ஒரு விளக்க உரை கொண்டு வருவார்கள் அப்படின்றது எல்லாரும் அறிந்தது தான். இப்போ திமுகவினரை தான் குறிக்கிறது அப்படின்னா இரண்டு கேள்விகளை நான் முன்வைக்க விரும்புகிறேன். முதல் கேள்வி, திமுகவினர் அப்படின்றப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சரை அது குறிக்கலையா அப்படின்றது ஒன்று. இல்லை தமிழ்நாடு முதலமைச்சர் தான் குறிக்குதுன்னு சொன்னால் தமிழ்நாடு முதலமைச்சர் யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்?
தமிழ் தலைவர்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரை தான் அவர் குறிப்பிடுறார்.
தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்றப்ப வாக்களித்த பெரும்பான்மை திமுகவினர் தமிழர்கள். தமிழ்நாட்டில் நடக்கிறது அப்படின்றப்ப தமிழர்கள் தானே இங்கே இருக்காங்க, வேறு யார் வந்து துன்புறுத்துவார்கள் அப்படின்ற கேள்வி இருக்கு. ஒருவேளை பிரதமர் சொல்லுகிறபடியோ அதில் இங்கே இருக்கக்கூடிய bjpயினர் சொல்லக்கூடிய வகையில் உண்மையாகவே பீகாரை சார்ந்த சகோதரர்களுக்கோ சகோதரிகளுக்கோ துன்பம் நேரிட்டிருந்தால் இந்த 4 ஆண்டுகள் திமுக அப்படின்றப்ப நீங்கள் இந்த 4 ஆண்டுகளையே உள்ளே வச்சுக்கிட்டா கூட எத்தனை கம்ப்ளைண்ட், அதாவது இந்த மாதிரி துன்பத்திற்கு உள்ளாகிறார்கள்னு bjp சார்பில் அந்த மக்களுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இல்லை போராட்டங்களோ ஆர்ப்பாட்டங்களோ இந்த மக்கள் துன்பப்படுகிறார்கள் அப்படின்னு என்னைக்காவது அட்ரஸ் பண்ணியிருக்காங்களா? இல்லை முதல்வர்கிட்டயே போயிட்டு இந்த மாதிரி பீகாரிகள் இங்கே வந்து துன்பப்படுகிறார்கள் அப்படின்ற கோரிக்கையை என்றைக்காவது முன்வைத்திருக்கிறார்களா? இப்போ எதுவுமே இது நடக்காத போது தமிழ்நாட்டில் பீகாரை சார்ந்த உழைக்கும் மக்கள் துன்பப்படுகிறார்கள்ன்ற ஸ்டேட்மெண்ட்டே பொய். இந்த பொய்யை நான் பேசலாம், இல்லை
குறுக்கீடு அனுமதிக்கிறீங்களா? அவங்க
இது ஒரு கேள்வி, உங்ககிட்ட ஒரு சந்தேகம் தான், சிறிய
துன்பப்படுகிறார்கள்ன்ற ஸ்டேட்மெண்ட்
சந்தேகம் கேட்குறேன் சகோதரிக்கிட்ட, குறுக்கீடு பண்ணுங்கிறதுல அவங்க சொல்கிற கருத்தை நான் உள்வாங்கிக்கிறேன்.
குறுக்கீடு தான்.
ஆனால் 2023 திருப்பூரில் வேலை செய்கிற வடமாநில தொழிலாளர்கள் விரட்டப்படக்கூடிய ஒரு நிலை வந்துச்சு தானே. அப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு எல்லாரும் போனாங்க, எல்லாரும் ஊருக்கு ஓடி போக வேண்டிய நிலை, 15 நாள் அங்கெல்லாம் மூட வேண்டிய நிலையாக ஏற்பட்டது. இந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டு எல்லாரும் சுற்றுனாங்க.
ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, அதான் கூப்பிட்டேன்.
அது போராட்டம் இல்லையா? அது அவர்களுக்கு எதிரான கலவரம் இல்லையா?
பதில் சொல்லலாமா?
தாராளமாக இது என்னோட சந்தேகமாக தான் வைக்கிறேன்.
தொடருங்க, நீங்க தொடருங்க.
சந்தேகத்துக்கு தான். இந்தி தெரியாது போடாவுக்கும் பீகார் உழைக்கும் மக்களுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா பீகாரினுடைய தாய்மொழி இந்தி கிடையாது. பீகாரினுடைய தாய்மொழியை மீட்டெடுக்க வேண்டிய கடமையும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களுக்கு இருக்கு. ஏன்னு கேட்டா எல்லா மாநிலத்தினுடைய தாய்மொழியும் அந்தந்த மக்களுடைய தாய்மொழி காப்பாற்றப்பட வேண்டும். ஏதோ ஒரு மொழி இந்திய அரசமைப்பு சட்டத்தில் அலுவல் மொழி என்று குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அபிஷியல் லாங்குவேஜ் தேசிய மொழியாக மற்ற மொழியின் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது, செலுத்தக்கூடாது. எனவே இந்தி தெரியாது போடா என்ற அந்த ஒரு முழக்கம் எந்த வகையிலும் பீகார் உழைக்கும் மக்களுக்கு எதிரானது இல்லை அப்படின்றது சாதாரண மக்களுக்கு கூட புரியும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு யூடியூபர் அல்லது சமூக வலைதளத்தில் எழுதக்கூடிய யாரோ ஒருவர் பேசக்கூடிய பேச்சை இந்தியாவினுடைய பிரதமர் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு கருத்து சொல்கிறேன் அப்படின்னா அந்த கருத்து எதுவாக வேணா இருக்கலாம். அந்த கருத்துனால மக்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ என்ன பாதிப்பு இருக்குது, என்ன இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றதை தாண்டி ஒரு பொறுப்பு மிகுந்த பதவியில் இருக்கக்கூடிய இந்தியாவின் பிரதமருக்கு அதை விட அதிக பொறுப்பு இருக்குன்றதை தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சுட்டி காட்டுறார். இந்த 2023 மணிஷ் காஷ்யாப் அப்படின்னக்கூடிய யூடியூபர் இப்போது அவர் bjpயில் இணைந்து விட்டதாக தகவல். ஏன் நான் தகவல்னு சொல்றேன்னா, இல்லை அவர் bjpயில் இல்லை, ஏன்னா முந்தானத்து வரைக்கும் அவர் RSS, ஒரு மிகப்பெரிய படுகொலை நடந்த பிறகு அவர் RSS கிடையாது அப்படின்ற செய்திகளெல்லாம் இன்னைக்கு நம்ம பேசுறப்ப இல்லை மணிஷ் காஷ்யாப் வந்து சேரலை, bjpயில் சேரலைன்னு கூட இவர்கள் சொல்லலாம். அதுக்காக நான் தகவல்னு சொல்றேன்.
தகவல்னாலே ஏதோ ஒரு ஞாபகம் வருது.
அந்த யூடியூபர் பேசக்கூடிய ஒரு செய்தியை இப்படி பொறுப்பற்ற தன்மையோடு அவர் பேசலாம், ஏன்னா அவர் யூடியூபர், அவர் பேசலாம். அதே செய்தியை மற்றவர்கள் பேசலாம். bjpயினுடைய கண்ணியம் மிகுந்த பொறுப்பில் இருப்பவர்கள் பேசலாமா? கண்ணியத்திற்குரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் பேசலாமான்றது ரெண்டாவது. மூணாவது முக்கியமான செய்தி, தமிழ்நாட்டை நாங்க பேசல, திமுகவினரை பேசுறோன்றாங்க. ஹிந்தி மொழியை எதிர்க்கிறோம் அல்லது ஹிந்தியின் ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், ஹிந்தியினுடைய ஆதிக்கத்தால் தமிழ் மொழியை நீங்க நாசகரப்படுத்த நினைத்தால் நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்றது எங்கள் மொழிக்கான எங்கள் உரிமையை நாங்கள் பேசக்கூடிய ஒரு முழக்கம். இது எப்படி இந்தியாவின் இறையாண்மைக்கே அச்சுறுத்தல்னு திட்டமிட்டு பரப்புகிறார்களோ, மோடி அப்படின்னு சொல்லி பிரதமரை குறிப்பிட்டால் அந்த வகுப்பையே நீங்க கொச்சைப்படுத்திட்டீங்கன்னு எப்படி கிளப்புறாங்களோ, அதே போல அமித்ஷா சொன்னதை நம்ம பேசிட்டோம்னா எரும மாடு கதைகள் எல்லாம் பேசுறீங்களே, ஒரு பிரதமரும் அமித்ஷா அவர்களும் தாலின்னு பேசுறீங்களே, இஸ்லாமியர்கள்ல வந்து ஹிந்துக்களுடைய பெண்கள் தாலியை அத்துருவாங்கன்னு பேசினா ஐயோ பிரதமரை பேசுவது இந்தியாவினுடைய தேசத்திற்கே எதிரானதுன்னு சொல்றப்ப எந்த நோக்கத்திற்காக சொல்லப்படுதோ அதை விட்டுட்டு மடைமாற்றக்கூடிய வேலையை இதுவரை அரசியல் வரலாற்றில் செய்தது bjp. ஆனா இந்த இடத்தில் தெளிவாக திமுகவினர் தமிழ்நாடு இந்த இரண்டு சொல்லுமே தமிழ்நாட்டிலிருந்து வாக்களித்த மக்கள், தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் திமுகல இருக்காங்கன்னா இது யாரை குறிக்கிறது? இல்ல துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் அப்படின்னா தமிழர்களால் தான் ஆளாக்கப்படுகிறார்கள் அர்த்தம். இப்ப திமுகவில் இருப்பவர்கள் யார்? தமிழ்நாட்டில் வாக்களித்தவர்கள் யார்? இது எல்லாமே வெளிப்படையாக தெரிந்தாலும் கூட எதற்காக பிரதமர் இதை பேச வேண்டிய தேவை எழுந்தது அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக கூட நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா 2 மாதத்திற்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பீகாருக்கு சென்றிருந்தார். அங்கு ஓட்சோரி அப்படின்னு சொல்லி வாக்களிக்கக்கூடிய அந்த உரிமையை, அந்த அதிகாரத்திற்காக Congress இனுடைய இளம் தலைவர் rahul gandhi அவர்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சார பயணத்தை மேற்கொண்டது நமக்கு தெரியும். அங்கு போய் முதல்வர் பேசிய அந்த உரை மிகப்பெரிய பேசுபொருளானது. ஒரு மாநிலத்தினுடைய உரிமை எவ்வளவு முக்கியம், மாநில சுயாட்சி எவ்வளவு முக்கியம், ஒரு தேசிய கட்சி டபுள் இன்ஜின் சர்க்காருன்ற பேர்ல நம்முடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு என்ன செஞ்சிருக்குன்றதை யோசிங்க. சமூக நீதியோடு தொலைநோக்கு தொடர்பு சிந்தனையோடு முதல்வர் பேசிய அந்த உரை, அதற்கு பிறகு திராவிட மாடலை போன்ற ஆட்சி இங்கு தேவைன்னு பீகாரில் பேசுபொருளானதனுடைய விளைவுதான் தேர்தல் அறிக்கையில காலை உணவு திட்டத்தை பற்றி பேசுகிறார்கள், தேர்தல் அறிக்கையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவின் தேர்தல் அறிக்கையை பற்றி பேசுகிறார்கள்.
பேசுவோம். நம்ம அடுத்த சுற்றுல இதை பத்தி விரிவா பேசுவோம்.
எனவே முதல்வர் அங்கு சென்ற அச்சத்தின் வெளிப்பாடுதான் சம்பந்தம் இல்லாமல் திமுகவை அவர் இழுத்துக் கொண்டிருக்கிறார், தமிழ்நாட்டு மக்களை பற்றி பேசுகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.